நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் அதிக கரவத்திறன் கொடுக்கக்கூடிய Jersey மற்றும் ஹச்சப்பில் 8 மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 8 மாடுகளுமே நல்ல தரமான மாடுகளுங்க. 8மே நல்ல பெருவெட்டு கறவை கேரண்டி சொல்லி கொடுக்கக்கூடிய மாடு. கம்மி பட்ஜெட்டில் தான் ஒவ்வொரு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல நல்ல மடிசெட்டோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த 8மே எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, ஒவ்வொரு மாட்டோட கறவைத்திறன், விலை நிலவரம் எல்லாமே தெளிவாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலுமே பாருங்கள். அப்போ தான் மாட்டோட தகவல் அனைத்துமே நம்மளால் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். முதலாவதாக பார்க்கக்கூடிய அந்த மாடு செம்புத்து கலரில் மாடு வேறு லெவல் தரத்தில் இருக்குதுங்க. 9 மாதம் சினியாக இருக்கக்கூடிய மாடு. இன்னும் கண்ணு போட ஒரு வாரம் பிடிக்குங்க. ஈன போகிறது வந்து 3ஆம் மீத்து அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அசால்ட்டாக 10-10 லிட்டரு கறவை கொடுக்கக்கூடிய மாடு, நல்ல ஃபேட்டனஸ் தரக்கூடிய மாடு, நல்ல காம்பளத்தோடு இருக்கக்கூடிய மாடு, பண்ணைகளுக்கு ஏற்ற மாடு, கம்மி பட்ஜெட்டு அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம் சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருங்க, தொடர்புங்க. நல்லாவே ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. எல்லா கிளைமேட்டும் கொண்டு போன அடாப்ட் பண்ணிக்கும். கயிறை கட்டி விட்டிங்கன்னா காட்டு மேய்ச்சல் மாடு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிவிச்சிருக்கா. அப்படி நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு Jersey யில் மாடு நல்ல ரதத்தில் தான் இருக்குது. மூணாம் மித்து மாடு தான். இதுவும் 9 மாதம் சினியாக இருக்கக்கூடிய மாடு தான். இதுவும் கண்ணு போட 10-15 நாட்கள் டைம் எடுத்துக்கும். இதுவும் ஒரு 17-18 லிட்டரு கறவை சொல்லி கொடுக்கலாம் சொல்லியிருக்காங்க. அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம். இந்த மாடுகள் பூராமே விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் தரகம்பட்டி அடுத்து சோனம்பட்டி என்ற பகுதியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. மாடுகளை வந்து நேரில் சைட்டை வந்து விசிட் பண்ணுங்கள், பொறுக்கி நல்ல மாடுகளாக தேர்ந்தெடுத்துக்கலாம். ஏன்னா 10 மாடுகள் இருக்க பக்கம் நல்ல நல்ல மாடுகளாக தேர்ந்தெடுத்து எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் கறவையை பொறுத்த ஒரு 13லேருந்து ஒரு 25 லிட்டர் வரையும் கறவை கொண்ட மாடுகள் பூராமே இப்போ ஸ்டாக் இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு 16, 17, 13, 18, 22 இந்த மாதிரி கறவை உள்ள மாடுகள் பூராமே ஸ்டாக்கில் இருக்குது. எல்லாமே நல்ல கறவைத்திறன் வாய்ந்த மாடுகள், கம்மி பட்ஜெட்டு, அனுசரித்து பண்ணி கறவை கேரண்டி சொல்லியே கொடுக்கலாம் ஒவ்வொரு மாட்டையும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அட்ரஸ் மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள். கரூர் மாவட்டம் தரகம்பட்டி அடுத்து சோனம்பட்டி என்ற பகுதியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டும் அரேஞ்ச்மெண்ட் உண்டு. அதே மாதிரி விற்பனை விலை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு மாட்டோட ரேட்டு வித்தியாசம் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். 45, 50, 55, 60, 80 அப்படின்னு ஒவ்வொரு மாட்டோட ரேட்டு வித்தியாசம் வரும். நீங்கள் இது மாதிரி ஈத்து மாடுகள் வேணாம், எனக்கு 2 பல்லு 4 பல்லில் வேணும்னாலும் அதுக்கும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். ரொம்ப கம்மி பட்ஜெட்டு 35,000 40,000 கூட அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்காடி. அதனால் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ண. ஒருவேளை நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இண்டிவிஜுவலாக மாட்டை வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு ஃபுல் டீட்டெயில் தரலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்காட்டி. இந்த இப்போ பார்த்துட்டு இருக்க மாடெல்லாம் மூணாம் மீத்து மாடு தான். 16-18 லிட்டரு கறவை கொண்ட மாடு, நல்ல ஃபேட்டர்னஸ் எதிர்பார்க்க முடியாத மாடு, மாடு நல்ல நரம்படி கொண்ட மாடு. காம்போலம் பாருங்கள், 6 அடி கேப்பில் மாடு தெளிவாக இருக்குது பாருங்கள். இந்த மாடலில் ரொம்ப கம்மி பட்ஜெட் தான் சொல்லியிருக்காங்க. அதனால் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். Jersey லேயே நிறைய மாடுகள் எடுத்துக்கலாங்க. இல்லை ஹச்சப்பில் HF cross, கீரு இந்த மாதிரி மாடுகள் வேணும் அப்படின்னா தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். அனுசரிப்பு உண்டு. இந்த இப்போ பார்த்துட்டு இருக்க மாடு மூணாம் மீத்து தான் சொல்லியிருக்காங்க.
9 மாத சினியாக இருக்கக்கூடிய மாடு. வீடியோவில் நல்லா பாருங்கள், நல்ல ஒரு மேய்ச்சல் மாடுகள் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சுக்க. அப்படி அது மாதிரி மாடு வந்து இந்த மாடெலாம் ஒரு 18 லிட்டரு 17 லிட்டரு சொல்லியே கொடுக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நல்ல ஃபேட்டனஸ் கொடுக்கக்கூடிய மாடு. ஈத்து மாடுக்கிறவே பேசிக்காக கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சுக்க. அப்படி 9 மாத சினியாக இருக்கக்கூடிய மாடு. இன்னும் கண்ணு போட 10 நாட்கள் பக்கம் பிடிக்கும். 16-17 லிட்டரு கறவை சொல்லி கொடுக்கலாம். சுழி தப்பல அதே மாதிரி நெத்தி சுழியாகட்டும் முது சுழியாகட்டும் கரெக்டான ஸ்தானத்தில் இருக்குது. தவறான சுழி அமைப்பு எதுவும் இல்லாத மாடுகள் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சுக்க. அப்படி நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாடு ஜெர்சியில் மாடு 5 லிட்டரு கறவை கொண்ட மாடுங்க. இந்த மாடு 13 to 15 litre கறவை கொண்ட மாடுங்க. மூணாம் ஈத்து மாடு தான். 9 மாதம் சினியாக இருக்கக்கூடிய மாடு. இதுவும் கண்ணு போடுறதுக்கு டைம் கரெக்டாக ஒரு 10-15 நாட்கள் டைம் எடுத்துக்கும். நல்ல காம்பூர்ஸுங்க. மிஷின் கறவைக்கெல்லாம் அந்த மாடு பக்காவாக இருக்கும் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி மடிக்கூச்சம் கிடையாது. கறவைக்கு எந்த மாடுகளுமே கறவைக்கு கால் அணைக்க தேவை கிடையாது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. எலும்பு கனமாக இருந்தாலும் நல்ல கறவை எதிர்பார்க்கலாம். அதனால் சைட்டை வந்து விசிட் பண்ணுங்கள், செக் பண்ணுங்கள், டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க சொல்லுங்கள், அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். அனுசரிப்பு உண்டு. இப்போ ஒரு 55,000 சொல்லியிருக்காங்கன்னா அனுசரித்து பண்ணி 50,000 ரூபாய்க்கு கொடுக்கலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாளர் தெரிஞ்சுக்க. அப்படி அதனால் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாடு செவலையில் மாடு நல்லா ரதம் மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா குவாலிட்டியான மாடு தான். ஒரு 17-18 லிட்டர் கறவை கொண்ட மாடு. அந்த அளவுக்கு மடி செட்டுங்க. இன்னும் 10-15 நாள் டைம் இருக்குது. ஃபுல் மடி எடுக்கிறப்ப அந்த மாடெல்லாம் நடக்கவே முடியாது. மாடு நல்லா பெரிய சைஸுங்க. நல்லா மீடியம் சைஸ் இல்லை, நல்ல பெரிய சைஸான மாடுகள் அப்படின்னா நம்மளோட விற்பனையாளர் தெரிஞ்சுக்க. அப்படி காம்போர் சைலாம் பாருங்கள், நல்லா மிஷின் கறவைக்கு ஏற்ற மாதிரி நல்ல கனமான மாடு, நல்ல நெட்டு போக்கு, நல்ல உயரம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நல்ல லாபம் ஈட்டி தரக்கூடிய மாடு. போட்ட முதல்ல எடுத்துக்கலாம் அப்படின்னா நம்மளோட விற்பனையாளர் தெரிஞ்சுக்காரு. மாடு நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். அதனால் அந்த சைட்டை வந்து விசிட் பண்ணி செக் பண்ணியே எடுத்துக்கோங்க ஒவ்வொரு மாட்டையும் அப்படின்னா நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படியே அட்ரஸ் மறுபடியும் சொல்கிறேன், மறுபடியும் மறுபடியும் அட்ரஸுக்கு சொல்கிறேன்னா நீங்கள் மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காண்டி கரூர் மாவட்டம் தரகம்பட்டி அடுத்து சோனம்பட்டி 13லேருந்து 25 லிட்டர் வரையும் கறவை உள்ள மாடுகள் ஸ்டாக் இருக்குது. செம்புத்தில் வேணாலும் எடுத்துக்கலாம், ஜெர்சியில் வேணும்னாலும் எடுத்துக்கலாம், செவலையில் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை ஆல் பிளாக்கு, இல்லை கருப்பு வெள்ளை, இந்த மாதிரி எல்லா கலர்லேயும் மாடுகள் இருக்குது. டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச்மெண்ட் உண்டு. இந்த இப்போ பார்த்துட்டு இருக்க செம்புத்தில் மூணாம் ஏற்று மாடு தான். ஃபுல்லாக வந்து 15 நாள் டைம் இருக்குங்க. நல்லா மடி எடுக்கக்கூடிய மாடு. 16-17 லிட்டரு அசால்ட்டாக கொடுக்கக்கூடிய மாடு. 15 லிட்டரு கறவை கேரண்டி சொல்லி கொடுக்கலாம் அந்த மாட்டுக்கெல்லாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாளர் தெரிஞ்சுக்காவே. நல்ல மாடுங்க. அதனால் நேரில் வாங்க, வந்து பாருங்கள். அனுசரிப்பு உண்டுங்க. ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட் தான் சொல்லியிருக்காங்க. மொட்டை போடி டைப்பு, கொம்பில் வேணாலும் எடுத்துக்கலாம், மொட்டையில் வேணாலும் எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த பார்த்துருக்க மாடெல்லாம் hf மாடு தான். மாடு நல்லா கனமான மாடு, 20 லிட்டருக்கு மேலே கறவை கொண்ட மாடுகள் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாளர் தெரிஞ்சுக்க. அப்படி நல்ல மடி செட்டுங்க. 20-25 லிட்டர் அசால்ட்டாக கொடுக்கக்கூடிய மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. பவன முறை சரியாச்சுன்னா சொன்ன கறவைக்கு மேலேயே கறவை எதிர்பார்க்கலாம். அதனால் சைட்டை வந்து விசிட் பண்ணி செக் பண்ணியே எடுத்துகிட்டு போய்க்கோங்க ஒவ்வொரு மாட்டையும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மாடு மூணாம் மீத்து மாடு தான். மூணாம் மீத்து மாடு 10-15 நாள் டைம் இருக்கும். ஃபோர்டு சனையில் மாடு வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்கடி. போன இதில் 20-22 லிட்டர் வரையும் கறவை கொடுத்த மாடுகள்னால அதனால் தாராளமாக நம்பிக்கையாக வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி அதனால் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நல்லா கருங்காம்பு மாடு, மிஷின் கறவைக்கு கூட ஏற்ற மாடுகள் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாளர் தெரிஞ்சுக்க. அப்படி ஸ்டார்டிங் ப்ரைஸ் 50-55,000லேருந்து ஸ்டார்டிங் ஆகும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. கரூர் மாவட்டம் தரகம்பட்டி அடுத்து சோனம்பட்டி என்ற பகுதியிலிருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம் ஒவ்வொரு மாட்டையுமே அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சிருக்கு. அப்படி.